அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ஜெய்சக்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அக்கரைப்பட்டி கனகராஜா ஆகிய அடியனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பர்களே, ஆஞ்சநேயர் வழிபாடும் நவகிரக தோஷ நிவர்த்தியும் என்ற தலைப்பில் பேசிக் கொண்டு வந்திருக்கிறோம். ஒவ்வொரு கிரகத்திற்கும் அந்த தோஷ நிவர்த்திக்காக ஒவ்வொரு தெய்வங்களை வழிபடுவது மரபாகும். அந்த வரிசையில் ஸ்ரீ ஆஞ்சநேய மகாபிரபுவையே முழு முதல் கடவுளாக ஏற்றுக்கொண்டு நமது அனைத்து கிரகத்துக்கும் எவ்வாறு தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்வது என்ற வகையில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு ஆகிய 5 கிரகங்களுக்கும் ஏற்கனவே பதிவிட்டிருக்கின்றோம். அந்த வரிசையில் தற்போது சுக்கிர பகவானுடைய பற்றியும் அந்த சுக்கிர பகவான் தோஷமாக இருக்கும் பட்சத்தில் அதை கொண்டு அனுமன் வழிபாடு எவ்வாறு செய்து நிவர்த்தி செய்து கொள்வது என்பதை பற்றியும் பதிவில் இருக்கின்றோம். அன்பர்களே, நவ கிரகங்களில் சுக்கிரன் கிரகம் மிக முக்கியமானவர். ஸ்ரீ பிருகு மகரிஷியின் புதல்வர், அசுரர்களுக்கெல்லாம் குருவாக திகழ்பவர், அனைத்து சாஸ்திர சம்பிரதாயங்களிலும் அனைத்து விதமான வித்தைகளிலும் முதன்மையாக கருதப்படுபவர். அன்பர்களே, குரு பகவான் மட்டுமே முழு சுபகிரகமாக நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பழைய ஜோதிட நூல்களில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், வளர்புறை பிறந்தவர்களுக்கு பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய தேவகுரு எவ்வளோ முக்கியமானவரோ, அதேபோல் தேய்பிறையில் பிறந்தவர்களுக்கு அசுரகுரு என்று சொல்லக்கூடிய சுக்கிராச்சாரியார் தான் முதன்மையான சுபராக கருதப்படுகிறார். இது என்னுடைய அனுபவத்திலும் உண்மையாக இருக்கிறது. தேய்பிறையில் பிறந்தவர்களுக்கு குரு பகவானை விடவும் சுக்கிர பகவானே முழுமையான சுப பலனை தருகின்றார். மகிழ்ச்சி, நிம்மதி, இன்பம், செல்வம், கதை, கட்டுரை, கவிதை, தற்போது சினிமா, இன்னும் பொழுதுபோக்கு அம்சங்கள், காதல், மோகம், போகம், திருமண வாழ்வு போன்ற எல்லா விதமான மனதுக்கு ஐம்பொறிகளுக்கும் இன்பம் அளிக்கக்கூடிய அனைத்து விதமான இன்ப போகங்களையும் தந்து வாழ வைப்பவர் ஸ்ரீ சுக்கிராச்சாரியாரே. அஷ்ட ஐஸ்வரங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியே அதிதேவதையாக கொண்டவர். இந்த கலிகாலத்தில் பொன் பொருள் பணம் இல்லைன்னா நம்ம எந்த வேலையும் செய்ய முடியாது. அந்த பணம் காசை கொடுத்து நல்லபடியாக வாழ வைக்கிறவரும் நமக்கு தேவையான எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் தரவர் சுக்கிராச்சாரியார் தான். சுக்கிரன் அருள் இல்லைனாக்க உடம்புல வந்து தைராய்டு பிரச்சனை வரும், உடம்புல வந்து சுரப்பிகள் கோளாறு வரும், திருமண வாழ்க்கை சிறப்படையாது, என்னதான் உழைச்சாலும் செல்வம் வராது, அப்படியே செல்வம் வந்தாலும் அது தங்குறதில்லை. சுருக்கமாக சொல்லப்போனால் லட்சுமி கடாட்சம் இருக்காது. இப்போ இந்த யாருக்கெல்லாம் சுக்கிரன் பலம் இருக்கோ அவங்களாம் பார்த்தீங்கன்னா வயசானா கூட ரொம்ப இளமையாக இருப்பாங்க, உடம்பு நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். சுக்கிரன் வந்து மகா மிருத்யுஞ்சய மந்திரம் சிவபெருமான் வந்து வரமாக பெற்றவர். இறந்தவங்களே உயிர்ப்பிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர். எல்லா விதமான நோய்களையும் போக்கக்கூடிய மிருத்யுஞ்சய மந்திரம் கையில் வச்சுருக்கவர். சுக்கிர பலம் உள்ளவங்களுக்கு எந்த நோய் நொடியும் அவ்வளோ சீக்கிரம் வராது, வந்தாலும் கூட ஈஸியாக மிக விரைவில் குணமாயிடும். அதே சுக்கிர பலம் இல்லாதவங்களுக்கு சின்ன வியாதி வந்தால் கூட அவங்களுக்கு பெரிய பாதிப்பை கொடுக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கரை நோய், டயாபெட்டிஸ்ன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, தமிழில் வந்து மேக நோயின்னு பேர். இது வந்து சுக்கிரன் தான் காரணம். சுக்கிரன் கெட்டு போனவங்களுக்கு தான் சீக்கிரமாக என்னோடய அனுபவத்தில் அந்த சர்க்கரை வியாதிலாம் வருது. பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறு, குழந்தையின்மை, பாலியல் தொந்தரவுகள், அது சம்மந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் வருதுனாக்கா சுக்கிரன் கெட்டு போனால் தான் வரும். சுக்கிரன் நல்லா இருக்கவங்களுக்கு எல்லா விதமான இன்பங்களும் தேடி வரும். அப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டு போயிருச்சுங்க அப்படின்னாக்கா இயல்பு என்ன சொல்லுவாங்கனாக்கா, கஞ்சனூரில் போய் சுக்கிரபானை வழிபட்டு வா, ஸ்ரீரங்கம் போயிட்டு ரங்கநாதரையும் தாயாரையும் சேவிச்சுட்டு வான்னு சொல்கிறது ஒரு பொது விதி. ஆனால் நம்ம என்ன பார்க்குறோம், அனுமனை வழிபட்டு எப்படி நிவர்த்தி செய்து கொள்வது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் வளர்பிறையில் பிறந்திருந்தால் இந்த பூஜையை வளர்பிறை வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கணும். தேய்பிறையில் பிறந்திருந்தால் தேய்பிறையில் தான் ஆரம்பிக்கணும். அவங்கவுங்க பட்சத்துக்கு தகுந்த மாதிரி தான், அவங்க பிறந்த திதிக்கு தகுந்த மாதிரி ஆரம்பிக்கணும். வளர்பிறை பிறந்தவங்களுக்கு வளர்பிறை வெள்ளிக்கிழமை காலைல 6 மணிலேருந்து 7 மணி சுக்கிரவாரம் நடக்கும்போது ஆஞ்சநேயர் ஆலயம் போய் அனுமனுக்கு சந்தன கலர் பட்டு சாத்தி வெண்தாமரை, வெள்ளை நிற பூக்கள் இதெல்லாம் வச்சு சக்கரை பொங்கல் நிவேதனம் பண்ணி 6 நெய் தீபம் ஏற்றணும். 6 நெய் தீபம் ஏற்றி 6 முறை வலம் வரணும். சுக்கிரனுக்கு வந்து இசை ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு நல்லா பாட தெரிஞ்சுன்னா ஆஞ்சநேயரோட ஸ்தோத்திரங்களோ ராகமாக பாடலாம். அது மாதிரி 6 முறை சுற்றி வந்து வணங்கிட்டு வரணும். மொச்சக்கொட்டை அவிச்சு நிவேதனம் பண்ணுறது, லட்டு, ஜாங்கிரி, குலாப் ஜாமுன், கேசரி போன்ற இனிப்பு வகைகள் நிவேதனமாக வைக்கிறது, பன்னீர், சென்ட்டு, கஸ்தூரி, கோரோஜனம், புனுகு, அத்தர், ஜவ்வாது போன்ற வாசனை திரவியங்களால் அனுமனுக்கு வழிபாடு செய்கிறது, குளிர்ந்த பதார்த்தங்களை கொண்டு அபிஷேகம் பண்ணுறது, இளநீர், சந்தனம் இது போன்ற வாசனா திரவியங்களை கொண்டு அபிஷேகம் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் அனுமனுக்கு இந்த மாதிரி வழிபாடு செஞ்சால் சுக்கிர கடாட்சம் ஏற்படும். சுக்கிர கடாட்சம் வேணும்னு நினைக்கிறவங்க சில விஷயங்கள்லாம் கடைப்பிடிக்கணும். அவங்க வீட்டில் வந்து இந்த ஓடாத கடிகாரம், கிழிஞ்சு போன உடை இதெல்லாம் வச்சக்கூடாது. ஓடாத கடிகாரம் இருந்தால் அதை சரி பண்ணணும், உடனே பேட்டரி மாற்றி ஓட விடணும். கிழிஞ்சு போனது இருந்தால் கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூடானாலும் குளித்து குடிங்கிற மாதிரி ஒன்று தச்சு போடணும், இல்லைனா போட்டு வேறு வாங்கிக்கணும். எப்பவும் எதிர்மறையாக பேசக்கூடாது, நேர்மறையாக பேசணும், நேர்மறையாக சிந்திக்கணும். எப்பொழுதுமே வீட்டில் வந்து சுத்தமாக இருக்கணும். வீட்டில் எப்பொழுதும் சாம்பிராணி, தசாங்கம் போன்ற புகைகள்லாம் போட்டு அந்த வீடு நல்லா மங்களகரமாக லட்சுமி கடாட்சம் வாய்ந்து தான் இருக்கணும். ஒரு நாள் உடுத்திய உடையை மறுநாள் துவைக்காமல் போடக்கூடாது. கல்யாணம், காது குத்து, வளகாப்பு, கிரகப்பிரவேசம் யார் பத்திரிக்கை வச்சாலும் முடிஞ்ச அளவு கலந்துக்கிட்டு வாழ்த்திட்டு சாப்பிட்டு வரணும். ஏன் சொல்கிறேன்னா, சுக்கிர கிரகம் உள்ளவங்க சுபகாரியங்கள் கலந்து கொண்டு சுப செலவு செய்ய செய்ய நம்ம குடும்பமும் சுபிட்சம் அடையும். வீட்டில் வந்து துளசி செடி நட்டு வச்சு தண்ணி ஊற்றி வளர்த்து வர்றது, வெத்தலை கொடி நட்டு வச்சு தண்ணி ஊற்றி வளர்த்து வர்றது, இதெல்லாம் சுக்கிர கடாட்சத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு உபாயங்கள். அதே மாதிரி எக்காரணம் கொண்டு சுக்கிர கடாட்சம் வேணும்னு நினைக்கிறவங்க ராத்திரியில் தயிர் சாப்பிடக்கூடாது. பொதுவாகவே யாருமே தயிர் ராத்திரியில் சாப்பிடக்கூடாது. சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ ஓடி அந்த சமயத்தில் வந்து இந்த மாதிரி சாப்பிட்டாங்க அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் ரொம்ப குறையும்னு பழைய நூல்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம அனுபவம் கூட அதுதான். இது மாதிரி வந்து ஆஞ்சநேய பெருமானுக்கு 6 வாரம், அதாவது 6 6 விளக்கு 6 வாரம் வழிபட்டு கடைசி வாரம் சிறப்பு பூஜை செஞ்சு இந்த பொங்கல்லாம் செஞ்சு நிவேதனம் பண்ணலாம். இந்த வஸ்திரம் சாத்துறது நிவேதனம் பண்ணுறலாம் வார வாரம் முடியாட்டியும் கூட கடைசி வாரம் செஞ்சால் போதுமானது. இது மாதிரி செஞ்சுட்டு வாங்க. உங்களால் முடிந்த உங்கள் பக்கத்தில் இருக்க யாருக்காவது ஏழை எளியவர்கள் யாருக்காவது திருமணம் ஆச்சுன்னா உங்களால் முடிஞ்ச சிறு சிறு உதவிகள் செய்கிறது. பெருமாள் கோயிலில் வந்து பெருமாளுக்கு தாயாருக்கு அந்த திருக்கல்யாணம் செய்வாங்க, அதுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்கிறது. பசு மடத்துக்கு தங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்கிறது. பச்சரிசியும் வெல்லமும் கலந்து எறும்புகளுக்கு தீனி போடுறது, பறவைகளுக்கு தீனி போடுறது, கோயில் குளங்களில் உள்ள மீன்களுக்கு பொறி போடுறது, இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தவங்களுக்கு சுக்கிர கடாட்சம் இயற்கையாகவே பெருகும். அதோடு சேர்த்து இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்கா நிச்சயமாக சுக்கிர கடாட்சத்தினால் உங்கள் ஜாதகப்படி சுக்கிரனே கெட்டிருந்தாலும் கூட நிச்சயம் சுக்கிர கடாட்சம் ஏற்பட்டு ஒரு நிறைவான செல்வத்துடன் உங்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை பெற்று நிறைவாக வாழக்கூடிய அனைத்து சௌபாகியத்தையும் தருவார் ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமான். அன்பர்களே, இன்றைக்கி வந்து சுக்கிர கடாட்சத்தை பற்றி போட்டிருக்கோம். நாளைக்கு நவகிரகங்களை சனீஸ்வரனுடைய தோஷ நிவர்த்திக்கு ஆஞ்சநேயர் எப்படி வழிபடணும், என்ன மாதிரி வழிபடணும், என்ன தீபம் ஏற்றணும், என்னங்கிற விளக்கம்லாம் சொல்கிறோம். இன்னும் ஒரு மனிதன் சகல சௌபாகியம் பெறுவதற்கு என்னென்னலாம் கடைப்பிடிக்கணுமோ அத்தனை ஆன்மீக விஷயங்களையும் நம்ம இந்த யூடியூப் சேனல் மூலயமா அதெல்லாம் சொல்லலான் இருக்கேன். நீங்கள் நம்ம வீடியோலாம் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அநேக ஆன்மீக விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஏதேனும் ஆன்மீகம், ஜோதிடம், சித்தர்வியல் இதை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்தால் அதை கண்டிப்பாக கமெண்டில் வந்து பதிவிடுங்க. என் அறிவு கெட்டு வரை, என் அனுபவத்துக்கு எட்டிய வரை பதில் சொல்ல முயற்சிக்கின்றேன். எல்லாம் வல்ல எம்பெருமானின் திருவருளால் தாங்களும் தங்களை சார்ந்த அனைவரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று சகல சௌபாகியத்துடன் வாழ பிரார்த்தனை செய்கிறேன். ஓம் சிவ சிவ அரகர ஓம், ஓம் அரகர சிவ சிவ ஓம், ஓம் சிவம் சிவம் சிவம்.